அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, PGTRB அலகு 5 தனிப்பாடல்கள் தலைப்பில் ஔவையாரோட பாடல்களின் 5வது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். 41லிருந்து 50 வரையிலான பாடல்களை இன்றைய காணொலியில் நம்ம பார்க்கலாம். 41வது பாடல், செம்மான் கரத்தன் அருள் சேயா நெடியோனை அம்மான் என பெற்ற அருள்வேலா, இம்மான் கரும்பிறைக்கும் வெண்பிறைக்கும் கண்ணன் பிறைக்கும் அரும்பிறைக்கும் கூந்தலனை. என்ன பொருள் அப்படின்னு பார்க்குறப்போ, செம்மான் கரத்தன் அப்படின்னா செவ்வியமானை திருக்கையிலே உடைய சிவபெருமான், அருள் சேயா பெற்று அருளிய செவ்வேலே முருகப்பெருமானே, நெடியோனை அம்மான் என பெற்ற அருள்வேலா, பெருமாளை மாமனாக பெற்ற கருணை நிறைந்த வேலாயுதத்தை தரித்த முருகக் கடவுளே, இம்மான் மான் போன்ற இந்த பெண் கரும்பிறைக்கும் கரும்பினை வில்லாக கொண்ட மன்மதன் காரணமாகவும், வெண்பிறைக்கும் வெள்ளிய நிலவை பார்த்தும் கண்ணம்பு நிறைக்கும் கண்ணீர் சிந்துகின்ற அரும்பிறைக்கும் கூந்தல் அணை மலர் முட்டுக்களை உதிர்க்கின்ற தலையை உடைய இவளை நீ அணைத்து கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வாழ்த்தி இந்த பாடலை ஔவையார் பாடியிருக்காங்க. 42வது பாடல், ஒவ்வொன்று கோடி பெறும் என்று பாடியது. எதெல்லாம் கோடி பெறுமா? மதியாதார் முற்ற மதித்தொரு கார்ச்சென்று மிதியாமை கோடி பெறும். உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தன்மனையில் உண்ணாமை கோடி பெறும். கோடி கொடுத்தும் குடிபிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடை நாக்கோடாமை கோடி பெறும். என்ன சொல்றாங்க? மதியாதார் முற்றம் மதித்தொருக்கால் சென்று மிதியாமை கோடி பெறும். தம்மை ஒரு பொருட்டாக மதிக்காதவர்களுடைய வீட்டு வாசலை பொருளாக கருதி ஒரு தரம் கூட போய் அங்கே அடிவையாதிருத்தல் கோடி பொன் பெறத்தக்கது. மதியாதார் தலைவாசல் மிதியாதே. அப்படி மிதிக்காமல் இருந்தால் அதுக்கு கோடி ரூபாயை கொடுக்கலாம் அந்த தன்மானத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். உண்ணுங்கள் உண்ணுங்கள் என்று மதித்து அலையாதவர் வீட்டில் உணவு கொள்ளாதிருத்தல் 1 கோடி பொன் பெறத்தக்கது. அடுத்து கோடி கொடுத்தும் குடிபிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். கோடி பொருளை அளித்தாயினும் சிறந்த குடியில் பிறந்தவரோடு இணங்குதல் 1 கோடி பொன் போன்றது. கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கோடாமை கோடி பெறும். எத்தனை கோடி பொருளை அள்ளி கொடுத்தாலும் தன்னுடைய நாவானது பிறலாதிருத்தல் 1 கோடி பெண் பெறத்தக்கது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் சிறப்பான செயல்கள், கோடி கோடிக்கு இணையானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஔவையார். 43வது பாடல் பாருங்களேன். வாத கோணானை என்றான் மற்றை கோன் பின்னை என்றான், ஏதக்கோன் யாதேனும் இல்லை என்றான் ஓதக்கேள் வாதக்கோன் சொல்லதிலும் மற்றை கோன் சொல்லதிலும் ஏதக்கோன் சொல்லே இனிது. ஓதக்கேள் அப்படின்னா நான் சொல்கிறதை கேட்பாயாக.
வாதக்கோன் நாளை என்றான். உடம்பில் வாதத்தின் தலைநாடி அது நாளை வரை நிலைத்திருக்கும் என்று காட்டிற்று. அதாவது வாதம் பிடிச்சு பார்க்குறாங்க நோயாளிக்கு, அதுக்கு நாளை காலையில் வரைக்கும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுது. மற்றைக்கோன் பின்னை என்றான். அதற்கு வேறொருவனாகிய இன்னொருத்தன் சொல்கிறான், பித்தத்தின் தலைநாடி சற்று நேரம் கழித்த பிறகு உடல் போகும் என்று காட்டியது. ஒரு நாடி என்ன சொல்லுதுன்னா நாளைக்கு வரும் தாங்குங்குது, இன்னொரு நாடி வந்து ரொம்ப நாள் தாங்காது அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏதக்கோன் யாதேனும் இல்லை என்றான். ஸ்லேத்தும நாடி என்ன சொல்லுதுன்னா உடம்பில் சத்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுதான். இந்த ஒன்று ஒன்று நாடி. வாதக்கோன் சொல்லதிலும் மற்றைக்கோன் சொல்லதிலும் ஏதக்கோன் சொல்லே இனிது. வாத நாடியைப் போல நாளை என்று கூறுவதை காட்டிலும், பித்த நாடியைப் போல பிற்பாடென்று சொல்வதை காட்டிலும், சிலேத்தும நாடி போல கொடுக்க யாதுமில்லாது இருந்தால் உடனே இல்லை என்று சொல்லிவிடுவது நல்லது. எவ்வளோ எந்த பாடலை எந்த செய்தி எங்கே வந்து ஒப்பிடுறாங்க பாருங்களேன் ஔவையார். அதாவது உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு பொருள் இல்லை அப்படின்னு சொன்னால் உடனே சொல்லிடு, நாளைக்கு வா, நாளை மறுநாள் வா, இன்னைக்கு கொடுக்குறேன் நாளைக்கு கொடுக்குறேன்னு காலம் கடத்தாத, நம்பிக்கையை கொடுக்காது அப்படிங்கிற அந்த செய்தியை நாடிகளோடு ஒப்பிடுறார். ஒரு நாடி என்ன சொல்லுமானா நாளைக்கு வரைக்கும் தாங்குங்கம்மா, இன்னொரு நாடி இன்னையோட தாங்காது அப்படிங்குமா, இன்னொரு இந்த கடைசியாக இருக்கக்கூடிய சிலேத்தும நாடி தான் உள்ளதை உள்ளபடி சொல்லுமா, முடியும் முடியாது. அந்த மாதிரி இருங்க, வீணான நம்பிக்கை கொடுக்காதீங்க அப்படின்ற இந்த ஔவையாரோட அறிவு கூர்மை எவ்வளோ சிறப்பாக இருக்குது. இதுக்கு ஒரு குறிப்பும் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். வாத நாடி அடங்கி போச்சுன்னா ஒரு நாளிலும், சேத்தும நாடி அடங்கின் ஒரு நாளிகையிலும், பித்த நாடி அடங்கில் ஒரு நிமிஷத்திலும் உயிர் போயிடுமா. இந்த நாடிக்கு வந்து அந்த தன்மை இருக்குது. அந்த நாடி ஒரு ஒரு நாடியே அடங்குச்சுன்னா எவ்வளோ காலத்தில் அவங்களோட உயிர் பிரியும் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இது வந்து மருத்துவர்களோட குறிப்பு. இது ஔவையார் வந்து எங்கே சொல்கிறாங்கன்னா, உன்னை நாடி உதவின்னு ஒருத்தன் வந்து கேட்டு வந்தால் ஒன்று உடனே கொடு, இல்லைன்னா முடியாது, இல்லைன்னா முடியலன்னு சொல்லி அனுப்பிடு. இன்னைக்கு நாளைக்குன்னு வீண் நம்பிக்கை கொடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட பொருள். 44வது பாடல். சுற்றும் கருங்குளவி சூறைத்தூர் அரிய பேய் எற்றும் சுடுகாடிடு கரையின் புற்றில் வளர்ந்த மடற்பனைக்குள் வைத்து தேனுக்கும் தளர்ந்தோர்க்கு ஒன்று ஈயார் தனம். தளர்ந்தோர்க்கு ஒன்று ஈயார் தனம், இல்லாதவர்களுக்கு யாதும் அளிக்காதவர்களுடைய செல்வமானது எப்படியாகும்? வீணா போயிடும். எந்த மாதிரி? கருங்குளவி சுற்றும் கொடிய வண்டு சூழ்ந்திருப்பதாயும், சூறை தூறு நெட்டி புள்ளின் தூரிலுள்ளதாக உள்ள ஆரியப்பே என்னும் சுடுகாடு இடிக்கரையின் மிலேச்ச பிசாசு தாக்கிய சுடுகாட்டின் இடுகரையில் வைக்கப்பட்டும், புற்றில் பாம்பு புற்றில் வைக்கப்பட்டும், வளர்ந்த மடற்பனைக்குள் வைத்த உயர்ந்த ஓலை கழியாத பனையினுள் வைக்கப்பட்டிருக்கும் உள்ள தேன் ஒக்கும் தேன் போல்வதாகும். இது எளிதில் எடுக்க முடியாதது. எதெல்லாம் எடுக்க முடியாதது? கருங்குளவி கூட்டில் வச்சு இருக்கக்கூடிய தேனும், அது மாதிரி நெட்டி புல்லுக்குள்ள புதருக்குள்ளே இருக்கக்கூடிய பொருளும், சுடுகாட்டோட அந்த பேய்கள் இருக்கக்கூடிய அந்த இடிகரையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளும், பாம்பு புற்றில் இருக்கக்கூடிய பொருளும், வளர்ந்த பனை மரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தேனும் ஒன்று. எதோட பொருந்தும்? இது எல்லாம் ஒன்று. எதுக்கு சமம் அப்படின்னா இந்த எதையுமே எளிதாக எடுக்க முடியாது. அதே மாதிரி இல்லாதவனுக்கு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லாதவன்கிட்டேருந்து செல்வத்தை வாங்குறதும் இதுவும் ஒன்று. ஏன்னா அவனுக்கு கொடுக்க மனசு வரல, அதனால் அவன் யாருக்கும் கொடுக்க மாட்டான். அது ரொம்ப அரிது. இந்த பொருளெல்லாம் எப்படி கிடைப்பதற்கு அரிதோ அதே மாதிரி அவன்கிட்டேருந்து உதவி கிடைப்பதும் அரிது. அந்த மாதிரி இருக்க நபர்கள்ட்ட உதவின்னு போய் கேட்டு நிற்காத, அது கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்கிறாங்க. அடுத்த 45வது பாடல், பொற்கிளி அரும்படி பாடியது. அந்த காலத்துலாம் பொற்கிளியை கட்டு வச்சிருவாங்களாம். கையால் அவிழ்க்காம அந்த பொற்கிளி தானாக அருந்து உள்ளுற அளவுக்கு பாடல் பாடுவாங்களாம். அப்படி ஔவையார் நிறைய முறை பாடி அந்த பொற்கிளியை அறுத்துருக்காங்களாம். அறுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த தங்க நாணயங்களை அவங்க சொந்தமாக்கியிருக்காங்களாம். இங்கே இந்த இனிமேல் வரக்கூடிய சில பாடல்கள் அந்த மாதிரி பொற்கிளியை அறுக்கிறதுக்காக பாடலாம். என்ன சொல்லியிருக்காங்க பாருங்களேன். ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்து ஒன்றாம் புலவர், வார்த்தை 16,001 பூத்த மலர் தண்டாமரை திருவோதாதா கோடி கொருவர் உண்டாயின் நின்று அரு. என்ன சொல்ல வராங்க? பூத்த மலர் தன் தாமரை திருவே, விரிந்த குளிர்ந்த தாமரை பூவில் வீற்றிருக்கக்கூடிய திருமகளே. ஆர்த்த சபை நூற்றொருவர், 100 பேரில் ஒருவர் தான் தக்க சபையில் இருப்பதற்கு உரியவர். 100ல் ஒருத்தன் தான் அறிவாளியாக இருப்பானா. சபை ஏறக்கூடிய அளவுக்கு அறிவாளியாக எவ்வளோ பேர் இருப்பாங்க அந்த உலகத்தில்? 100ல் ஒருத்தன் தான் அப்படி இருப்பானா. சரி, 1000ல் ஒன்றாம் புலவர், 1000 பேரில் ஒருவர் தான் கல்வி அறிவு பெற்ற புலவராக இருப்பாங்களாம். வார்த்தை 16,000ல் ஒருவர், அவர்களும் தக்க மொழியை தக்க இடத்தில் சொல்லக்கூடியவர்கள் 16,000 பேரில் ஒருவர் தானா. தாதா கோடிக்கு ஒருவர். தாதா என்றால் வள்ளல்கள். வள்ளல்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்களாம்? கோடி பேரில் ஒருத்தர் தான் வல்லனா பிறப்பானா. உண்டாயின் உண்டு என்றாரு. இது உண்மையானால், உண்மை என்று இந்த உலகிற்கு காட்டுவதற்காக இந்த பொற்கிளியே நீ அற்று விழுவாயாக. அப்படின்னா அப்போ தன்னை என்னன்னு சொல்லிக்கிறாங்க, நான் கோடியில் ஒருத்தி, நான் சொன்ன கூற்று உண்மை என்றால் இந்த பொற்கிளியை நீ அருந்து விழு அப்படின்னு சொல்லி ஔவையார் இந்த பாடலை பாடியிருக்காங்க. அடுத்தது 46வது பாடல். தண்டாமல் ஈவது தாளாண்மை தண்டி அடுத்தக்கால் ஈவது வன்மை, அடுத்தடுத்து பின் சென்று ஈவது கார்கூலி, பின் சென்றும் ஈயானை சம்போலரு. என்ன சொல்கிறாங்க? தண்டாமல் ஈவது தாளாண்மை, ஒன்றை கேளாத போதும் குறிப்பறிந்து அளிப்பது சிறந்த ஈகை குணம் இல்லையா? அதுக்கு பேர் தாளாண்மைங்கிறாங்க. தண்டி அடுத்தக்கால் ஈவது வன்மை, ஒன்றை கேட்டு நெருக்கிய பிற்பாடு அளிப்பது ஈகை.
கேட்காமலே கொடுக்கறதுக்கு பேர் தாளாண்மைங்கிறாங்க. கேட்டு கொடுத்தா அவனுக்கு பேர் வள்ளல். அடுத்தடுத்து பின் சென்றால் ஈவது கால் கூலி. மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப போய் கேட்டால் அதுக்கு பேர் கூலி. பின் சென்றும் ஈயான் எச்சம் போல், அவ்வாறு தொடர்ந்து போய் கேட்ட பின்பும் ஒன்றும் தராதவனுடைய மக்களைப் போல. அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவனோட தொடர்பை அறுத்துக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த பொற்கிளியே நீயும் இந்த கயிற்றில் இருக்கக்கூடிய உனது தொடர்பை அறுத்து கொண்டு அற்றுவிழு அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. 47வது பாடலும் பொற்கிளியாக இருக்கிறதுக்கு பாடின பாடல் தான். என்ன சொல்கிறாங்க? உள்ள வழக்கிருக்க ஊரார் பொதுவிருக்க தள்ளி வழக்கனைத்தான் பேசி எல்லளவும் கைக்கூலி தான் வாங்குங்கால் அருவான் தன்கிளையும் எச்சமரும் என்றால் அரு. என்ன சொல்கிறாங்க? உள்ள வழக்கு இருக்க, உண்மையான வழக்கு ஒரு புறம் இருக்க, ஊரார் பொது இருக்க, ஊரில் உள்ளவர்களின் சபை அவ்வழக்கில் அனுசரணையாக இருக்க, நமக்கு சாதகமாக இருக்க, வழக்கத்தனை தள்ளித்தான் பேசி அவ்வழக்கு நிறைவேறா வண்ணம் அதில் ஒழிக்கும் வகைமையை முனைந்து கூறி எல்லளவும் கைக்கூலி தான் வாங்கும் லஞ்சம் அற்பமாயினும் அதனையும் விரும்பி ஏற்கின்ற கால் அருவான் தன் கிளையும் பிள்ளை இல்லாமல் போவானுடைய உறவினரும் எச்சம் அரும் என்றால் பரம்பரை தொடர்பு அற்றுப்போவான் என்பது உண்மையானால் இப்பொற்கிளியை அற்று விழச்செய். என்ன சொல்ல வராங்க? உண்மையான வழக்கு ஒரு புறம் இருக்க, இன்னும் சில பேர் வருவான் பொய் சாட்சி சொல்லி உண்மையை பொய்யின்னு மாத்துறதுக்காகவே. அப்படிப்பட்டவனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவனுக்கு பிள்ளை இருக்காது, உறவுக்காரங்கள் இருந்தாலும் அந்த உறவுகளும் தொடர்பு இல்லாமல் அறுந்து போவாங்க. இதுதான் உண்மை. அதனால உண்மையை தான் பேசணும் போல ஒரு காலத்துலையும் பொய் கூறக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது. இப்போ அப்படின்னு சொல்லி நான் பாடின இந்த கூற்று உண்மை என்றால் பொற்கிளியை அற்று விழுவாயாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 48வது பாடலும் பொற்கிளியாக இருக்க பாடியதான். வழக்குடையா நிற்ப வலியானை கூடி வழக்கை அழி வழக்கு செய்தோன் வழக்கிழந்தோன் சுற்றமும் தானும் தொடர்ந்தழுத கண்ணீரால் எச்சமறு என்றால் அரு. என்ன சொல்றாங்க? வழக்குடையா நிற்ப, வழக்குக்கு உரியவன் இருக்கவும் வலியானை கூடி அவனை தவறாக எதிர்க்கும் திறமுடையவனுடன் சேர்ந்து வழக்கை அழி வழக்கு செய்தோன், வழக்கை தோல்வி அரும்படி செய்தவனும் வழக்கிழந்தோன் சுற்றமும் தானும் தொடர்ந்தழுந்த கண்ணீரால் தோற்றவனும் அவனுடைய உறவினரும் இடைவிடாது வருந்தி அழுத கண்ணீரின் காரணமாக எச்சம் அரும் என்றால் கால்வழியற்று போவான் என்பது உண்மையானால் அடுத்து அவனுக்கு தலைமுறையே இல்லாமல் போயிடும். ஒரு பொய்யா வழக்காடி அந்த வழக்கில் வெற்றி பெற்று தோத்து போனவனுடைய கண்ணீருக்கு காரணமாக இருப்பவனின் வம்சம் அழிந்து போகும் என்பது உண்மையானால் அவனது வம்சம் அற்று போவது போல் பொற்கிலேயே நீயும் அற்றுவிடு அப்படின்னு சொல்லி பாடுறாங்க.
அடுத்தது வந்து 49வது பாடலுக்கு ஒரு முன்கதை சுருக்கமே கொடுத்துருக்காங்க, ஒரு பெரிய விளக்கம். என்னம்மா இந்த தனிப்பாடல்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு முன்கதை ஒன்று உண்டு. அந்த கதையோடு அந்த பாடலை படிக்கிறப்ப அந்த பாடல் அவ்வளவு சுவையாக இருக்குது. இந்த பாடலுக்கும் ஒரு முன்கதை கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஒரு ராஜகுமாரத்தி அழகுடைய ஒரு ராஜகுமாரனை கல்வி இல்லாதவன் என்று அறியாமல் ஒரு சத்திரத்தில் இன்ன காலத்தில் நீ வந்திருந்தால் நான் வருகின்றேன், இரக்கமில்லாமன் என்று எழுதினாள். அவ சொல்கிறா, அவள் வந்து அரச குமாரி, அவனுக்கு வந்து ஒரு அரசகுமாரன் மீது காதல் வருது. ஆனால் அவனுக்கு கல்வி அறிவே இல்லை, அதை பற்றி அவனுக்கு தெரியல. அவன் தோற்றத்தை பார்த்து நல்லா படித்தவன் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி அவனை சந்திக்கணும் இந்த சத்திரத்தை அப்படின்னு சொல்லி அவன் எழுதிட்டான். பாவம் அந்த அரசகுமாரனுக்கு தான் படிக்க தெரியாதே. அவன் என்ன பண்ணுறான், அதை வாசித்த ஒருவனுக்கு காண்பித்தான். நல்லா படிக்க தெரிஞ்ச ஒருத்தன்ட்ட போய் அதை காட்டுறான். அவன் அந்த கருத்தை அறிந்து ராஜகுமாரனை நீ எவ்விடத்தில் இருந்தால் அரசன் உன்னை சிரச்சேதம் செய்வான் என்று அவனை போகச் செய்து தான் அக்காலத்தில் அந்த ராஜகுமாரனைப் போல வேஷம் கொண்டு அங்கிருந்தன. ராஜகுமாரி எழுதுனது ராஜகுமாரனுக்கு கடிதம். ராஜகுமாரனுக்கு படிக்க தெரியாது. படித்தவன்ட்ட கொண்டு போய் கொடுத்து இதில் என்ன எழுதியிருக்குன்னு கேட்குறான். அவனுக்கு இந்த ராஜகுமாரி மேலே காதல், இந்த படித்தவனுக்கு எப்படியாவது அவளை அடையணும்னு நினைக்கிறான். அதனால என்ன பண்ணுறான், இந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, உன்னை உடனே இந்த இடத்த விட்டு போக சொல்லி எழுதியிருக்கு. அப்படி இருந்தால் அரசன் வந்து உன்னை தலையை வெட்டிடுவானா, சிரச்சேதம் செஞ்சிருவானா, அதனால நீ இங்கேருந்து உடனே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவன் அரசகுமாரன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அவளை கவர்றதுக்காக வந்து நிற்கிறான். இது தெரியாத ராஜகுமாரத்தி அவ்வாறே வந்து அந்நியன் என்று அறியாமல் அவனோட கூடிடுறான். அதுக்கப்புறம் அவளுக்கு உண்மை தெரிய வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, பிராண தியாகம் செய்து கொண்டு தற்கொலை செஞ்சுட்டு இறந்து போயிடுறான். ஏன்னா ஏமாந்துட்டோம் இல்லையா, இந்த அவமானத்தை அவளால் தாங்க முடியலை. அவள் இறந்து போனதுக்கப்புறம் பிசாசாய் மாறுறான். பிசாசா மாறி அந்த சத்திரத்தில் எங்கே சந்திக்கணும்னு சொன்னால் அதே சத்திரத்தில் வருகின்றவர்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்தாள். அந்த சத்திரத்துக்கு அவ்வை பாட்டி வராங்க. அவ்வை வந்தனள். அவளையும் சாமந்தோறும் தொந்தரை செய்த போது 4 சாமத்திலும் பாடியது. அவ்வையை தூங்க விடாமல் அந்த பேய் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போது விடிய விடிய தொல்லை பண்ணுது. 4 சாமத்துக்கும் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கு, தூங்கவே விடலை. அப்போ அந்த 4 சாமத்திலையும் ஔவையார் பாடிய பாடல் தான் இனி வரக்கூடிய பாடல்களாக கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்க பாருங்களேன். வெண்பா விருகாலிற் கல்லானை வெள்ளோலை கண் பார்க்க கையால் அழுதாளை பெண்பாவி பெற்றாளே பெற்றாள் பிறை நகைக்க பெற்றாளே எற்றோ மற்றோ மற்று ஒற்று. என்ன சொல்கிறாங்க, பாடல் வார்த்தை கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. வெண்பா இருகாலில் கல்லானை, வெண்பா என்னும் வகையைச் சேர்ந்த பாட்டினை இருமுறை கற்பித்தும், ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி கற்பித்தும் படித்து கொள்ளாதவனையும், வெள்ளோலை கண் பார்க்க கையால் எழுதானை, வெள்ளிய ஓலை ஏட்டில் எழுத்து தெரியும்படி கையால் எழுத தெரியாதவனையும் எழுத படிக்க தெரியாதவனையும் அப்படிங்கிறாங்க. பெண் பாவி பெற்றாலே பெற்றாள் பிற நகைக்க பெற்றாளே, அப்படிப்பட்ட முட்டாளை பெற்றவள் ஒரு பாவம் செய்த தாயாகத்தான் இருக்கணும். அந்த தாய் பாவம் செய்ததால தான் இப்படி ஒரு மகன் வந்து அவனுக்கு பிறந்திருக்கணும். அவள் பெற்றதே மற்றவர்களை அவளை ஏளனம் செய்வதற்கே ஆகும். அவள் எதுக்காக அந்த குழந்தையை பெற்றா தருமா? அவளை கேலி பேசணுங்கிறதுக்காகவே பெற்றிருக்கா. எற்று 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 பேயே அவர்களை முக்காலும் தாக்குவாயாக. நீ ஏன் என்ன வந்து தொல்லை பண்ணுற? நீ தொல்லை பண்ணுவது இது யாரை தருமா? அந்த முட்டாளை பெத்தா இல்லையா அவளை, முட்டாளாக பிறந்தான்ல அவனை, முட்டாளை பெற்றிருக்கேன்னு ஊரெல்லாம் கேலி பேசுகிற அந்த ஊரார் எல்லாத்தையும் போய் நீ தொல்லை பண்ணு, என்னை ஏன் தொல்லை பண்ணுற அப்படின்னு சொல்லி அவை வந்து அந்த பேயிடம் கேட்டு பாடியதாக இந்த பாடலை குறிப்பிடுறாங்க. அடுத்து 50வது பாடலும் அதே தான். அந்த பேயை பார்த்து பாடுறாங்க. என்ன சொல்கிறாங்க பாருங்களேன். கருங்குழவி சூறைத்து ஈச்சங்கனி போல் வருந்தினர் கொன்று ஈயாதான் வாழ்க்கை அரும்பகலே இச்சித்திருந்த பொருள் தாயத்தார் கொள்வாரே எற்றே மற்றே எற்றே மற்றற்று. என்ன சொல்கிறாங்க? கருங்குழவி வண்டுகளால் சூழப்பெற்ற சூறை தூறு, சூறைனா எட்டி புல்லாம், எட்டிப்புல் புதர், தூறுனா புதர் இல்லை, புதரில் உள்ள ஈச்சங்கனி போல் பேரிச்சம் பழம் போல. அந்த பேரிச்சம் பழத்தினால யாருக்கு என்ன பயன்? ஏன் அது புதருக்குள்ளே பூத்து வளர்ந்துருக்கு, வண்டுகளால் சூழப்பட்டிருக்கு. இந்த பழத்தினால யாராவது இத்தனை இத்தனை இடர்பாடுகளை தாண்டி அதை எடுக்க முடியுமா? அது வீண் தானே. அதுபோல வருந்தினருக்கு ஒன்று ஈயாதான் வாழ்க்கை, வறுமைப்பட்டவர்களுக்கு யாதும் கொடாதோடைய வாழ்க்கையில் இச்சித்த பொருள் அரும்பகலே தாயத்தார் கொள்வர். விரும்பி வைத்திருந்த செல்வத்தை பட்ட பகலிலே அவர் இனத்தார் கொள்ளை கொள்வர். ஏன்னா அது யாருக்கும் பயன்படாது, யாருக்கும் கொடுக்க மனசு வராமல் எட்டி புதரில் காய்த்த பேரிச்சங்கனி போல, குளவி கூடுக்குள்ள காய்த்த பழம் போல் அது வீணாக தான் போகும். அது அவன் உறவுக்காரங்களே கொள்ளையடிச்சிட்டு போவாங்க. இதெல்லாம் போய் நீ என்ன பண்ண, முக்காலும் அடிப்பாயாக. இதை எல்லா காலத்துக்கும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி போய் சொல்லு. எற்று எற்று எற்றே பேயே, எல்லா காலத்துலேயும் நீ இதை போய் எல்லாருக்கும் சொல்லு. இதை கேட்டதுக்கு அப்புறமாவது இந்த மாதிரி செல்வத்தை யாருக்கும் கொடுக்காம தான் மட்டுமே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் கொடுத்து உதவுவாங்க. அதற்காக இந்த செயலை பேயே நீ செய்வாயாக அப்படின்னு சொல்லி அவ்வை பாடியதாக இந்த பாடல் குறிப்பிடுறாங்க. இன்னும் வரக்கூடிய சில பாடல்களும் இதே மாதிரி பேயை குறித்து பாடிய பாடல்களாகத்தான் இருக்குது. அந்த பாடல்களை இனிவரும் காலங்களில் காட்சிப்படுத்த இருக்கிறேன். இந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.